பைபிள்ல இருந்த சம்பவங்களோ இல்ல மனிதர்களை பத்தின ஒரு விடுகதையாக தான் நம்ம என்ன பண்ண போறோம், கேட்க போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது வேதாகமத்திலிருந்து விடுகதைகள். ஆன்சர் மட்டும் தான் நீங்க என்ன பண்ண போறீங்க, சொல்ல போறீங்க. ஓகேவா? ரெடியா? போலாமா? Ready, start. Number one. இன்னிசை குயில் ஒன்று இதய கீதம் பாடி இதமாய் சகோதரனை வம்புக்கு இழுத்தது. இழுத்தது இழுத்த வம்பால் கை வெளுத்து கொண்டது. அவள் யார்? Sukanya. Miriam is the right answer. ஓகேவா? கிளாப் பண்ணலாம். நீங்க கிளாப் பண்ணல இல்லாம பண்ணவா?
பண்ணலாம்.
அப்படி ஆன்சர். இன்னொரு வாட்டி பார்க்கலாம். இன்னிசை குயில் ஒன்று இதய கீதம் இதமாய் பாடி சகோதரனை வம்புக்கு இழுத்தது. இழுத்த வம்பால் கை வெளுத்து கொண்டது. Miriam is the right answer. Okay, குழிக்குள் போட்ட வெள்ளிக்காசுகள் அந்நிய நாட்டிற்கு பயணமாகி சிறையில் சிதறி சிங்காசனமானது. அவன் யார் அப்படின்ற கேள்விக்கு விஷால் சொல்லியிருக்காங்க யோசேப்பு. Right answer. One point goes to Vishal. Next, உண்ணுகின்ற உணவு உணவிற்குள் ஒருவன் குரட்டை விட்டான். அவன் யார்? Again Vishal. Yonah is the right answer. நான் பாதி அவர் பாதி, நாங்கள் இருவரும் பாதி பாதி. கெட்ட செய்தி நல்ல செய்தி அறிந்து கொண்டோம், அதனால் இன்று நீங்கள் வீதி.
ஆதாம் ஏவாள்.
ஆதாம் ஏவாள் எப்படின்னா, நான் பாதி அவங்க ரெண்டு பேரும் பாதி பாதி, அவங்க ரெண்டு பேருமே பாதி பாதியா ஃப்ரூட் சாப்பிட்டாங்க. நல்ல அதுல இருந்து நன்மை தீமை அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால நம்ம எல்லாருமே இன்னைக்கு வீதி. அதுதான் இந்த நெக்ஸ்ட் ஆதாம் ஏவாள் ரைட். இரண்டு எழுத்து பெண் மூன்று எழுத்து ஆணை மணந்தாள். Sukanya first. Ruth is the right answer. Boaz. ஓகேவா? நெக்ஸ்ட், ஆறடி தேக்கு மரம் அரச பழம் பட்டு தொப்பென்று விழுந்தது. விஷால். ஆ கிடையாது. Goliath. Sukanya is the right answer. Goliath. யானைக்கு அடி சறுக்கும், இவனுக்கோ முடி சறுக்கும்.
சிம்சோன்.
விஷால் தான் எழுந்ததும் விஷால் தான். நான் கேட்டா பதில் சொல்லுங்க விஷால். சிம்சோன். யானைக்கு அடி சறுக்கும், இவனுக்கோ Simson is the right answer. வயிற்று பசி கண்ணை மறைக்க மண்ணை இழந்தால் மதிகேடன். Esau is the right answer. One point goes to Prajan. Chicken வேண்டாம், மட்டன் வேண்டாம், சில்லி பீப் கொஞ்சமும் வேண்டாம், பருப்பு பருப்பு கீரை காய்கறி போதும், பலமா என்றும் வளர்வோம் நாளும் நாங்கள் யார் அப்படின்ற கேள்வி விஷால் சொல்லுங்க.
Shadrach, Meshach, Abednego.
Abednego it's right answer. இல்ல விஷால் தான் ஃபர்ஸ்ட். குடாயடி சண்டையில் குறுக்கிட மாட்டாள், குடிக்க தண்ணீர் கேட்டால் குடம் நிறைய தருவாள், குணசாலியான பெண் குபேர வாழ்வு பெற்றாள். அவள் யார்? Rebecca is the right answer. ஹரிணிக்கு one point. ஈரேழு வருஷம் இளைத்து களைத்து உழைத்தான், இதயத்திற்கு ஏற்றவளை இணையாக கொண்டான். அவன் யார்? யாக்கோபு is the right answer. இல்ல கொஞ்சம் தேர்தல் பிரச்சாரம், வேட்பாளர்கள் இரண்டு, வாக்குச்சீட்டு இரண்டு, வெற்றியோ ஒன்று, அது யாருக்கு? ஆ உட்காருமா. யார் யாரு சொல்றாங்க? தேர்தல் பிரச்சாரம், வேட்பாளர்கள் இரண்டு, வாக்குச்சீட்டு இரண்டு, வெற்றியோ ஒன்று. ஆ ஆபேக்கா? இல்ல. ஆன்சர் சொல்றேன். ஒரு சீஷன் இறந்து போயிடுறாரு, அவருக்காக ரெண்டு பேரும் நிக்க வைக்கிறாங்க, சீட்டு போடுறாங்க. சீட்டு யாருக்கு விழுந்தது? மத்தியாக்கு விழுந்தது. ஓகே, யாருக்கும் பயன் கிடையாது. நெக்ஸ்ட், ஒரே கூட்டில் உலகத்தின் ஜோடிகள் ஒன்று சேர்ந்து விளையாடின, அது என்ன? அது எங்க?
நோவா.
நோவா எங்க?
நோவாவோட பேழை.
பேழைக்குள். நோவா பேழை is the right answer. ஹரிணிக்கு ஒரு ஒன் பாயிண்ட். ஒரு மரமாம், அந்த மரத்துக்கு பன்னெண்டு கிளையாம், அதில் ஒன்று உடைந்து போனதாம். உடைந்த கிளையின் கீழே அந்த மரம் தஞ்சம் புகுந்துதாம். அது யார்? விஷால், ஹரிணி.
யோசேப்போட பன்னெண்டு கோத்திரம்.
நோ. ஒரு மரமா, அந்த மரத்துக்கு பன்னெண்டு கிளையாம், அதில் ஒன்று உடைந்து போனதாம்.
டிசைபிள்ஸ்.
உடைந்த அந்த கிளையின் கீழே அந்த மரம் தஞ்சம் புகுந்துதாம். அது யார்?
யாக்கோ
தெரியாதா?
யாக்கோபு.
யாக்கோப் is the right answer. உடைந்த மரம் யோசேப்பு தான். ஆனா அந்த மரத்தை தஞ்சம் புகுந்தது யாரு? யாக்கோபு போயிட்டு அங்க இருக்காங்க. ஓகேவா? யாக்கோப் is the right answer. Gautham team. தண்ணீருக்குள் ஏழு தலை நிமிர்ந்தது வாழ்வு. Nagammal is the right answer. Okay, winner யார்?
விஷால் தான்.
விஷால் ஆறு, ஜாக் மேத்யூ ஆறு, வேற யாரு? ஆறு, வேற யாரு? ஓகே, ஜாக் மேத்யூ தான் வின்னர். வாங்க. ஓகே.